Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் வந்து எல்லார் வீட்லேயும் வந்து சண்டே வந்து கெஸ்ட்டு வந்து வருவாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு கெஸ்ட்டு வந்து இவர் தான் வந்திருந்தார். இவங்க ரெண்டு பேர் வருவாங்க. இன்றைக்கி இவர் மட்டும் தான் வந்திருந்தார். அப்புறம் தான் கொஞ்ச நேரம் கழித்து அவர் பின்னாடியே வந்திருந்தார். யாருன்னு உங்களுக்கே தெரியும் பாருங்கள். நாங்கள் இன்றைக்கி சண்டே லீவுன்னு சொல்லிட்டு எல்லாருமே நல்லா தூங்கிட்டு இருந்தோம். இப்போ தான் எழுந்திரிச்சோம் ஒரு நைன் தேர்ட்டி போல். எந்திரிச்சு கதவு திறந்த உடனே பார்த்தா இவர் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு போயிட்டுருக்காரு போல் கோச்சிட்டு. அப்புறம் கூப்பிட்டு இவருக்கு வீட்டில் வாழைப்பழம் இருந்தது எடுத்து கொடுத்தேன். இவருக்கு கொடுத்த உடனே இந்த வாழைப்பழம் இவருக்கு பத்தலை போல இருக்குது. அந்த பக்கம் இவருக்கு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்க கேப்பில் எப்போவுமே காலையில் காகத்துக்கு நம்ம சாதம் வைப்போம் இல்லைங்களா, நைட் நைட்டு வந்து சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருப்போம். அந்த சாதம் எடுத்து காக்காய்க்கு வைக்கலான்ட்டு அந்த பக்கம் வச்சுருந்தேன். இவர் இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு காக்காயெல்லாம் துரத்திட்டு அந்த சாதத்தையும் போயிட்டு இவரே சாப்பிட்டுட்டாரு. சரி ஓகே, அதுக்குள்ளே மாமா வந்து ஏதாவது வெளியில் போயிட்டு வாங்கிட்டு வரேன்னு சொல்லி வெளியில் கிளம்பிட்டாங்க. கிளம்பு பைக் எடுக்கும்போது இவர் பைக் எடுக்கவே விடலை. அவருக்கு அவங்கள வந்து துரத்த வராங்கன்னு சொல்லி பயந்துட்டு இவங்க வந்து அவங்கள கடிக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. எங்கடா இன்னொருத்தரை காணுமேன்னு சொல்லி திரும்பி பார்த்தா அந்த பக்கம் வாழை மரத்துக்கிட்ட உட்காந்துட்டு இருந்தார். அச்சச்சோ, வாழை மரத்துக்கிட்ட உட்காந்துருந்தாலே ஆபத்தாச்சே. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வாழை மரத்தோட குருத்தெல்லாம் இவர் வந்து அடிக்கடி சாப்பிட்ருவார். சரி துரத்தவும் முடியாது, என்ன பண்ணுறது. அதுக்காக அவர்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஆப்பிள் கொண்டு போய் கொடுத்தோம். அவர் அதையும் சாப்பிட்டாரு. மாமாவை கடைசி வரைக்கும் பைக் எடுத்து வெளியில் போகவே விடலை இவர். என்னன்னு தெரியல, ஏதோ காரணமாக தான் இவர் தடுத்துகிட்டே இருந்தாருன்னு நான் நினைக்கிறேன். இவரை வந்து நம்ம என்னென்னு சொல்லுவோம், ராமர் இருந்தாலும் சொல்லுவோம் ஆஞ்சநேயருன்ட்டு. அவர் வந்து கொஞ்ச நேரம் அவரை போக விடாமல் தடுத்ததுனால ஏதோ ஒரு நல்லதுக்காக அப்படின்னு நினச்சிட்டேன் நான். எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவர் போகவே விடாமல் வழியில் போயிட்டு கேட்லேயே உட்காந்துட்டாரு. கேட்டை திறக்கவே முடியல. சரி கொஞ்ச நேரம் கழித்து அவரே கிளம்பிட்டாரு. அதுக்குள்ளே எதிர்த்துல இருந்த கடையில் வந்து கடையை மூட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கடைக்குள்ளே போயிட்டு எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாரு. சரி சண்டே மார்னிங் இன்றைக்கி என்ன டிஃபன் பண்ணுறது, ரொம்பவும் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி டிஃபன் வந்து நான்வெஜ் எதுவும் பண்ண முடியாது, மார்னிங் ரொம்பவும் லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு முட்டை தோசையும் அது கூடவே ஒரு பொடி தோசை, இந்த மாதிரி நெய் தோசைன்னு சொல்லி எல்லாருக்கும் வீட்டில் இருந்த எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி தோசை கொடுத்துட்டேன். எல்லாரும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே சாப்பிட்டுட்டாங்க. எனக்கு என்ன எதுவுமே சொல்லலை. இதுக்கப்புறம் தான் லஞ்ச் ஏதாவது ரெடி பண்ணணும். ஏன்னா அவர் தான் கடைக்கு போகவே விடலையே, அப்புறம் எங்கே ஏதாவது வாங்கிட்டு வந்து சமைக்கிறது. எங்கள் பெரிய பாப்பா மட்டும் எதுவும் அவளாக சாப்பிட மாட்டா, அவளுக்கு மட்டும் நானே ஊட்டி விட்டுட்டேன். உங்கள் வீட்டில் லஞ்ச் என்னென்னு இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் மார்னிங் உங்கள் வீட்டில் என்ன டிஃபன் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அப்படியே உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கெஸ்ட்லாம் வருவாருன்றதும் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.